Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு. இந்த நெல்லிக்காய் இருக்குல்ல, இந்த நெல்லிக்காயை வச்சு ஆந்திராவில் வந்து ஒரு பச்சடி பண்ணுவாங்க. பச்சடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் நம்ம வந்து தொகையல்னு சொல்லுவோம், அவங்க பச்சடி. ஸோ ஒரு fantastic recipe. Vitamin D high content இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள். ஸோ விட்டமின் டி நமக்கு சூரிய வெளிச்சத்தில் கிடைக்கணும், அதாவது ஏர்லி மார்னிங் சூரிய வெளிச்சம். அதை விட்டால் நெல்லிக்காயில் கிடைக்கிறதுக்கு 100% கிடைக்கும். இந்த நெல்லிக்காயில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, நெல்லிக்காயை நீங்கள் வந்து எவ்வளோ வேக வச்சு தண்ணியை டிஸ்சார்ஜ் பண்ணாலும் அந்த விட்டமின் டி அப்படியே இருக்கும் அதில். அந்த அளவுக்கு அந்த விட்டமின் டி ஹையில் இருக்கக்கூடிய விட்டமின் டி. ஸோ நல்ல ஒரு நியூட்ரிஷியஸான ஒரு டிஷ்ஷு. வாங்க அந்த டிஷ்ஷு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நெல்லிக்காயை இந்த மாதிரி நடுவில் இருக்கிற கொட்டையை விட்டுட்டு மற்ற போர்ஷனை இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி இந்த சென்டர் போர்ஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு இது கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இதை மட்டும், இந்த ஸ்டெம் இருக்கும், உள்ளுக்குள்ளே கொட்டை இருக்கும், அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த தக்காளி கட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிற தலைப்பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் இது வேகாது. எப்பயுமே தக்காளி பண்ணும்போது இந்த போர்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இதே மாதிரி தக்காளியும் இந்த மாதிரி தக்காளியும் ஒரு தக்காளியை ஒரு 6-8 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நெல்லிக்காய் தக்காளி போட்டு செய்ய போகிறோம். பச்சை மிளகா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 பச்சை மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். இது இல்லாமல் நான் ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா எடுத்துப்பேன். என்னடா இவ்வளோ எடுக்கிறாரே காரம்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதுவும் புளிப்பு, இதுவும் புளிப்பு. ஸோ மொத்தமாக காரத்தை அடிச்சிடும். ஸோ நான் எடுக்கிற குவான்டிட்டி நிச்சயமாக வந்து காரம் கரெக்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற காரம் இருக்கும், சாத்தில் கலந்து சாப்பிடக்கூடிய பேலன்ஸ் காரமாக தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருந்ததுன்னா நான் அந்த 12 வச்ச இடத்துல ஒரு 2-3 கம்மி பண்ணிக்கிறேன். இப்போது அந்த நெல்லிக்காய் துவையல் செய்கிறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் நல்லா சுட்டுடுத்து நான் ஸ்டவ் இது வந்து ஃப்ளேமை வந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டேன். நான் வந்து ஒரு டீஸ்பூன், ஒரு இந்த சின்ன டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நார்மல் நம்மளோட கடலை எண்ணெய். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் வந்து 2 டீஸ்பூன் தனியா, ஃப்ளேமை வந்து லோலேயே வச்சுக்கோங்க. இதுலேயே அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, இதுலேயே அரை டீஸ்பூன் ஜீரகம். இதுலேயே நம்ம பச்சை மிளகாய், அது கூடவே காஞ்ச மிளகா சின்னதாக ஒரு 3-4, பெருசாக 1, இதையும் சேர்த்து இதோட வதக்குங்க. லோ ஃப்ளேமில் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நான் வந்து எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளையும் சேர்த்துட்டு இது நல்லா வதக்குங்க. நான் வெள்ளை எள்ளு வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூனும் அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். மொத்தம் 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு. அப்படி எங்ககிட்ட எள்ளு இல்லை, வெள்ளை எள்ளு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, இது முதல்ல நம்ம வந்து வறுக்க ஆரம்பிக்கும் போது உளுத்தம்பருப்பும் கடலை ஸ்பூனும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எள்ளு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட எள்ளு வந்து கிராக்கில் ஆக ஆரம்பிச்சிருது. உங்களுக்கு சத்தம் தெரியும், வெள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிருது. நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நான் இதை டைரெக்டாக மிக்சியில் சேர்த்துக்கிறேன். அரைக்காதீங்க, சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறேன். நான் எதுக்கு டைரெக்டாக மிக்சியில் சேர்க்குறேன்னா, இது வந்து எள்ளு வேறு ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டு கடுகு எல்லாமே வந்து அதில் ஒட்டின்றோம், பாதி அதில் ஒட்டின்றோம். அதனால் டைரெக்டாக போட்டோம்னா நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு இதை வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போய்டும். நான் மறுபடியும் ஸ்டவ் பற்ற வச்சு அதே கடாய், இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் எள்ளுலாம் வறுத்தோம்ல, அதே கடாய் வச்சுருக்கேன். இருக்கு நல்லா சூடு தான் இருக்குது அதில். நான் மறுபடியும் ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளோட எண்ணெய் சுட்டுடுத்து நான் இந்த நெல்லிக்காயை மட்டும் சேர்க்குறேன். முதல்ல ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம் வச்சுக்கோங்க, ஹைக்கு கொண்டு போயிடாதீங்க. இந்த லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே முதல்ல நெல்லிக்காயை நல்லா வேக வைங்க. நெல்லிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துடணும். ஒரு 5 to 7 மினிட்ஸில் வெந்துடும், பெருசாக ஒன்றும் இதாக.
நல்லா வெந்துருத்தான்னு பார்க்குறதுக்கு ஒரு நெல்லிக்காய் எடுத்து இப்படி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் ஆகிடும். கட் ஆகிடுத்துன்னா வெந்துருத்துன்னு அர்த்தம். நான் சின்ன பீஸை கட் பண்ணியிருக்கேன், பெரிய பீஸை கட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு 2 to 3 minutes நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஆனால் சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் ஆகாது இது வேகிறதுக்கு, சட்டுன்னு வெந்துடும். இன்னொரு 2 மினிட்ஸ் அலோவ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிறதுலே பெரிய பீஸ், இதை கட் பண்ணி பாருங்கள். கட் ஆகிடுதா? ஸோ சாஃப்டாக எல்லாம் கட் ஆகுது. ஸோ நம்மளோட நெல்லிக்காய் நல்லா வதங்கிடுது. இப்போது நெல்லிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மளோட தக்காளி சேர்த்து நான் இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு இங்கே சேர்த்துறேன். அதே மாதிரி இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு மூடி போட்டு cook பண்ணுங்க. சாஃப்டாக தக்காளி cook ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடுது. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே முதல்ல நம்ம வந்து பச்சை மிளகா வறுத்துருக்கோம்ல, அதை அரைச்சின்னு அதுக்கப்புறம் இதை அரைச்சி எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். ஸோ that சீக்கிரம் ஆறும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ நம்மளோட தொகையிலுக்கு நம்ம அரைச்ச பச்சை மிளகா, எள், தனியா, காஞ்ச மிளகாலாம் ரூம் டெம்பரேச்சர் வந்துடுச்சு. இதை முதல்ல இதை அரைச்சிப்போம். இதை அரைச்சினதுக்கு அப்புறம் இதுக்கு மேலே பல்ஸ் மோடில் இந்த தக்காளியும் நெல்லிக்காயும் நம்ம அரைக்கணும். பச்சை மிளகா எள்ளெல்லாம் இந்த மாதிரி அரைச்சிருக்கு. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அந்த நெல்லிக்காயும் தக்காளியும் போட்டு பல்ஸில் ஓட்டணும். ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கணும், ரொம்ப முழு முழுன்னு அரைச்சிடக்கூடாது. அந்த ஸ்டேஜில் எனக்கு உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன்.
நம்மளோட தொகையல் இந்த மாதிரி ஒரு கொரகொரன்னு ஒரு கன்சிஸ்டன்சி, ரொம்ப போட்டு வெண்ணெய் மாதிரி பண்ணிடாதீங்க. இதை ஒரு போலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வைக்கிறேன்.
நம்மளோட தொகையலுக்கு ஒரு தாளிப்பு.
நான் இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது நார்மல் நம்மளோட கடலெண்ணெய்.
நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய்,
கொஞ்சம் கருவேப்பிலையை கிள்ளி சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் வேணும்னு விரும்புகிறவங்க பூண்டை தட்டி இதே மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டு இதுக்கு மேலே பூண்டு போட்டு தாளிச்சிக்கலாம். நான் இப்போ பூண்டு சேர்க்கலை. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே நம்மளோட தொகையல் மேலே சேர்த்துருங்க. நம்மளோட நெல்லிக்காய் தொகையல் தயார். நம்ம நெல்லிக்காயும் தக்காளியும் வச்சு செஞ்ச ஒரு தொகையல், ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. சுட சாத்தில் நெய் போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமானது. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் அந்த நெல்லிக்காய் நல்லா கிடைக்கும். ஸோ அந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கக்கூடிய நெல்லிக்காயை வச்சு நிறைய வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட நம்ம சேனலில் வந்து 300க்கும் மேற்பட்ட டிஷ்ஷஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அதில் அப்லோட் பண்ணுங்கள், இதை அப்லோட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சேனலில் போய் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட 310 டிஷ்ஷு. ஆனால் ஒரு ஒன்றும் ஒரு ஒரு தனித்தனி டிஷ், எதுவுமே ரிப்பீட் இல்லாத டிஷ். ஸோ கொஞ்சம் உள்ளே போய் சேனல் உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஷ்ஷு ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை டிஷ் அதில் அவைலபிளாக இருக்குது. அப்படி பர்டிகுலராக இந்த டிஷ் எங்களுக்கு வேணும்னு சொல்கிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு தனியாக காப்பி லிங்க் பண்ணி காப்பி பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். Thanks for வாட்சிங் my videos. Lakshman signing off from Laks Bhojana.